கடந்த சில நாட்களாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் தலைவர் வைகோ அவர்களையும், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அவர்களையும் தேவையில்லாமல் வன்மம் குறித்து அவர்களை அவமானமாக பேசிய நாஞ்சில் சம்பத் அவர்கள் மீதும், வல்லம் பஷீர் அவர்கள் மீதும், திருப்பூர் துரைசாமி அவர்கள் மீதும், மல்லை சத்யா அவர்கள் மீதும் நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் எங்கள் தலைவரையும் எங்கள் முதன்மை செயலாளரையும் இயக்கத்தையும் கழகத்தின் கொடியையும் நாங்கள் உயிராக மதிக்கின்ற கழகத்தின் கொடியையும் அவர்கள் அவமானப்படுத்துகின்ற சூழ்நிலையில் வன்மம் தெரிவித்து எங்களை வீணாக அவமானமாக பேசி வருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களது முழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மீது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நாங்கள் ஆங்கங்கே உள்ள மாவட்ட கழகத்துடைய சட்டத்துறை சார்பாக மாவட்ட துறை சார்பாகவும் புகார் கொடுத்துள்ளோம். அந்த புகார் மனுவின் மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அந்த கயவர்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்களுடைய முதன்மைச் செயலாளர் மீதும் தெரிவித்த கருத்துக்களை யூடியூபில் யூடியூபில் சேனலிலிருந்து வெளியெடுக்க வேண்டும் என்றும் எங்களது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கும் அளவில் இன்றைக்கு நாங்கள் மாநில காவல்துறை அதிகாரிகளிடம் புகார் கொடுக்க வந்துள்ளோம். நாங்கள் அந்த புகார் மனுவை கொடுத்த பிறகு மிக கண்டனத்தை எங்களது கட்சியின் மாநில சட்டத்துறையின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் அரசு அமல்ராஜ், மாநில சட்டத்துறை செயலாளர் திரு சூரி நந்தகோபால், மா தலைமை கழக வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் திரு சுப்பாராஜ், தென்சென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பண்ணன் சைதை சுப்பிரமணி உட்பட பல வழக்கறிஞர்கள் இங்கு வந்து வருகின்றிருக்கிறோம்.
தலைமை கழக சுப்பாராஜ்
எங்களது கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
சார், எதுக்காக இப்போ இதை பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
அமைதி நான் வழக்கு
எல்லா வெளியே போகிறவங்களும் சேர்த்து பண்ணுறதுக்கான காரணம் என்ன? எதுக்காக இதை பண்றாங்க?
அவங்க தேவையில்லாமல் ஒரு ஒரு புகார் தேவையில்லாமல் ஒரு ஒரு வன்ம.
பின்னாடி வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
ஆமாம்,
யாரு வேற யார் அவங்க தான் செயல்படுறாங்களா, தனிச்சு செயல்படுறாங்க, வேற யாருன்னா
ஆ
தூண்டுதல் பேர்ல செயல்படுறாங்களான்னு கேக்குறாங்க.
தூண்டுதல் பேர்ல செயல்படுறாங்களா?
அவர்களாகவே செயல்பட ஒரு சில தூண்டுதலும் ஒன்று இருக்கிறது.
உங்களுக்கு யாராவது சந்தேகம் இருக்கா? தூண்டுதல் சொல்றீங்களே.
ஆமாம்
சார், மல்லை சத்யா மீதும் புகார் கொடுத்துருக்கீங்களா?
தூண்டுதல் அரசு. ஆமா,
ஆமாம், மல்லை சத்யாமே கொடுக்குறோம்.
அவர் பேர் பதிவு பண்ணியிருக்கீங்களா? அவர் உங்க கட்சியில தான் இருக்காரு, இப்பயும் தொடர்ந்துட்டு தான் இருக்காரு.
ஆ
அவர் மேல கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் மீது கொடுக்குறோம்னா அவர் வந்து கட்சி விரோத நடவடிக்கைகள் செயல்பட்டு இருக்கிறாரு, அதனால் அவர் மேலே கொடுக்குறோம். செயல்பட்டு ஜாதிய ஜாதி ரீதியாக அவர் வந்து தவறான ஒரு செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறார். வைகோ வந்து ஜாதி ரீதியாக செயல்பட்டு இருக்கிறாங்க, அப்படி கிடையவே கிடையாது. அவரை இந்த இயக்கத்தில் அடிமட்ட தொண்டராக இருந்த அவரை அவர் சாதாரண அவர் சாதாரண கிளைக்கலை சேர்ந்த அவரை மாநிலத்தினுடைய இளைஞரணி செயலராக, மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலராக, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தமிழகத்திலே எந்த ஒரு இயக்கமும் அறிவிக்காத ஒரு செயலை மறுமலர்ச்சி திமுக அவருடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை மாநில துணை பொதுச் செயலர் அறிவித்தது. இன்றைக்கு கட்சியில் அவர் மீது களங்கம் கட்சி மீது அவர் களங்கம் கற்பிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து எங்கள் தலைவர் வந்து ஜாதிரியாக செயல்படுறாரு, அதையும் நாங்கள் வன்மையான கண்டிக்கிறோம்.
கட்சியில கட்சியில இருந்து ஏன் நீக்கல அவரை?
அது நடவடிக்கை எடுக்கு, நடவடிக்கை நடந்து நடந்து கொண்டிருக்கும். கால சூழ்நிலை வரும்போது நடவடிக்கை எடுப்போம்.
பதவி ஆசைக்காக தான் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
யாரு என்ன இல்லை, அவரு பதவி அவருக்கே உயர்ந்த பதவியை கொடுத்துருக்கமே, மாநிலத்துடைய துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்துருக்கமே.
மல்லை சத்யா பதவி ஆசைக்காக தான் என்னை ஒதுக்குறாங்க.
நாலு முறை நான் சட்டமன்றத்தை போட்டிட்டாரு, ஒரு முறை நாடாளுமன்றத்தை போட்டிட்டாரு. இதை விட ஒரு இயக்கம் என்ன செய்யணும்? அவரோட சீனியர் கட்சி நிறைய இருக்கிறாங்க. அவருக்கு அவருக்கு மிகப்பெரிய முன் முக்கியத்துவம் கொடுத்து கட்சி அவரை செயல்பட்டது.
ஆகஸ்ட் ரெண்டு
நீங்களும் சீனியர் தான் எங்களுக்கு, நீங்களும்
ஆ
போராட்டம்
சீனியர் தான்.
என்ன?
அறிவிச்சிருக்காரு. ஆகஸ்ட் ரெண்டு உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் ஏதோ அறிவிச்சிருக்காரு.
ஆ அது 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 அவங்க முடிவு, நாங்கள் எதுவும் பண்ணல.
ஓகேண்ணா, ஓகே.